நாகார்ஜுனா, தனுஷ், ரஷ்மிகா மந்தனா இவங்கெல்லாம் நடித்த குபேரா இந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் டே வசூல் இது வரைக்கும் 25 கோடி ரூபாய் அளவுக்கு வசூல் சாதனை பெற்றிருக்கு. ஒரு பேன் இந்திய மூவியாக இந்த படம் வெளிவந்திருக்கு. தெலுங்கில் மட்டும் இது வரைக்கும் 10 கோடி ரூபாய் அளவுக்கு வசூல் சாதனை பெற்றிருக்கு. தமிழில் ஒரு 8 கோடி ரூபாய் அளவுக்கு வசூல் சாதனை பெற்றிருக்கு. மற்ற மொழிகளில் ஒரு 2 கோடி ரூபாய் அளவுக்கு வசூல் சாதனை பெற்றிருக்கு. ஆக மொத்தம் 25 கோடி ரூபாய் அளவுக்கு வசூல் சாதனை பெற்றிருக்கு. இது ஏற்கனவே அந்த தியேட்டருடைய அந்த உரிமத்தில் 70 கோடி ரூபாய் ஏற்கனவே வியாபாரம் நடந்திருக்கு. அதற்கு முன்பு அப்படி இப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் 135 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து வசூல் சாதனை பெற்றிருக்கு. இந்த படத்துடைய பட்ஜெட்டு 100 கோடி ரூபாய் தான். எப்படி பார்த்தாலும் கூட்டு கழித்து பார்த்தாலும் லாபத்தை நோக்கி தான் அந்த படம் வந்து போயிட்டுருக்கு. படத்துடைய ஸ்டோரி ஒரு வித்தியாசமான ஸ்டோரியாக இருக்குது. இந்த படத்தில் எல்லாமே இருக்குங்க. ஆக்ஷன் இருக்குது, எமோஷனல் இருக்குது, ரொமான்ஸ் இருக்குது. இப்படி ஒரு மாஸ் மசாலா மூவியாக அந்த படம் வெளிவந்திருக்கு. படத்துடைய ரிவ்யூ பொறுத்தளவுக்கு பாசிட்டிவான ரிவ்யூ தான் வந்துட்டுருக்கு. ஏன்னா படத்தில் அந்த ஈக்குவல் கேரக்டர் ரெண்டு பேத்துக்கு ஈக்குவல் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது நாகார்ஜுனா சார் அண்ட் தனுஷ் இவங்க ரெண்டு பேத்துக்கு ஈக்குவல் கேரக்டர் தான் கொடுத்துருக்காங்க. நாகார்ஜுனா சார் பார்த்தா ஒரு வில்லத்தனமான ஒரு கேரக்டராக வந்து அதுக்கப்புறம் நல்லவனாக ஒரு மாறுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தனுஷ் பார்த்தா ஒரு பிச்சைக்காரராக வந்து பணக்காரராக ஆகிற மாதிரி இருக்கும். இப்படி இவங்க ரெண்டு பேத்துக்குடைய கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்க்ரீன் பிளே பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கடைசி வரைக்கும் போர் அடிக்காமல் படத்தை சூப்பராக கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூலாம் வந்துட்டுருக்கு. அதே மாதிரி இந்த படத்தில் ரஷ்மிகா மந்தனா இவங்களுடைய கேரக்டர் நல்லாவே இருக்குது. இவங்களுக்கு நடிக்கிறதுக்கு அந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் பார்க்காத ஒரு ரஷ்மிகா இந்த படத்தில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி படத்துலையும் இவருடைய கேரக்டருக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் ரஷ்மிகாவும் நல்லாவே நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ வந்து வந்துட்டுருக்கு. படத்தோட பிஜிஎம் மியூசிக் அண்ட் சினிமாட்டோகிராஃபிக் சொல்லவே தேவையில்லை. நல்லாவே ஒரு டெக்னிக்கல் வாய்ஸ் ஒரு சவுண்டான படமாக இருக்குது. ஓகே யோஸ், குபேர படம் இந்த படத்தை பார்த்துருந்தா உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புதிய மூவி அப்டேட்டில் சந்திப்போம்.